வணக்கம். Tamil F M செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் மகிழினி கமலநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. போதையூட்டும் மூலிகை செடி ஏழு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. எசல பெரேரா உற்சவத்தில் குழப்பிய யானை பதிமூன்று பேர் காயம். ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தரணிகள் சங்கம் எதிர்ப்பு. சாவகச்சேரி வைத்தியசாலையின் நெருக்கடி நிலை பொதுமக்கள் போராட்டத்தில் குதிப்பு. பிரிட்டன் ஆட்சி மாற்றம் தமிழர்களுக்கு சாதகமாக அமையும் என தமிழ் கட்சிகள் நம்பிக்கை. அக்னியுடன் சங்கமமாகும் சம்பந்தனின் பூத உடல். சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. நெதர்லாந்திலிருந்து முப்பத்தி ஐந்து மோப்ப நாய்கள் இலங்கைக்கு. இனி வருவன விரிவான செய்திகள். முதலில் இலங்கை செய்திகள். பொலன்னறுவை வெலிகந்த பிரதேசத்தில் பாடசாலையொன்றில் ரம்புட்டான் போன்ற அத்தனை என்ற மூலிகை செடியின் பல விதைகளை உட்கொண்ட ஏழு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் அண்மையில் இடம்பெற்றுள்ளதாக வெலிகந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகந்த அசேலபுரத்தில் சித்த வைத்தியர்கள் பயன்படுத்த மூலிகை செடியான அத்தனை செடியின் வளத்தின் விதைகளை உட்கொண்டால் போதை ஏற்படும் என முதியவர் ஒருவர் உட்கொண்டு வந்துள்ளதை அவதானித்த பாடசாலை சிறுவன் ஒருவன் அந்த விதையை உட்கொண்ட போது அவனுக்கு போதை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக குறித்த பாடசாலை சிறுவன் தான் கல்வி கற்கும் அசேலபுரத்தில் உள்ள பாடசாலையில் சக மாணவர்களுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அவர்கள் இந்த விதியை எடுத்துக் கொண்டு வருமாறு அந்த மாணவனிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ தினமான கடந்த வெள்ளிக்கிழமை குறித்த விதியை பாடசாலைக்கு எடுத்து சென்ற மாணவன் சக மாணவர்களுக்கு வழங்கியதை அடுத்து அவர்கள் அதனை உட்கொண்டதை அடுத்து நான்கு மாணவர்கள், மூன்று மாணவிகள் உட்பட ஏழு மாணவர்கள் மயக்கமடைந்துள்ளனர். அவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டி வரவழைத்து வைத்தியசாலை கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதில் ஆறு மாணவர்கள் சிகிச்சை பெற்ற வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளதுடன் ஒரு மாணவி தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவருக்கு எந்தவிதமான ஆபத்துகளும் இல்லை என வைத்தியசாலைகள் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருக்கும் நிலையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் உள்ளிட்ட சிரேஷ்ட சட்டத்தரணிகள் ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படுவதை கடுமையாக எதிர்த்து கருத்து வெளியிட்டுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது அரசியலமைப்புக்கு முரணானது மாத்திரமல்ல, மாறாக அது நாட்டு மக்கள் தவறாக வழிநடத்தி நாட்டின் விஸ்திர தன்மையை சீர்குலைப்பதற்கு வழிகோலும் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். இவ்விவகாரம் தொடர்பில் ஒவ்வொரு வருடமும் மாறுபட்ட தர்க்கத்தை முன்வைத்தாலும் சட்டத்தரணிகளுக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஏற்கனவே மாகாண சபை தேர்தல்கள், உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் என்பன நீண்ட காலமாக பிற்போடப்பட்டுள்ளன.
எனவே அதன் நீட்சியாக ஜனாதிபதி தேர்தலை பிற்போடாமல் அதனை உரிய கால பகுதியில் நடாத்த வேண்டிய அவசியமாகும் எனவும் அரசியலமைப்புக்கான பத்தொன்பதாவது திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என தெளிவாக கூறப்பட்டுள்ளது என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தர்க்கங்களுக்கு அப்பால் அரசியலமைப்பின் பிரகாரம் இவ்வருடம் ஜனாதிபதி தேர்தலை நடாத்த வேண்டும் எனவும் மாறாக அதனை பிற்போடுவது அரசியலமைப்புக்கு முரணானதாகவே அமையும் என மனித உரிமைகள் செயற்பாட்டாளரும் சட்டத்தரணியுமான அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் முன்னேற்றம் மற்றும் அதன் வைத்திய பணிகளை உடன் வழமைக்கு கொண்டு வருவதற்கு வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு கடையடைப்புக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக நாளை திங்கட்கிழமை காலை எட்டு மணியளவில் குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தென்மராட்சி மக்கள் தொண்டு பிரசுரங்கள் மூலம் அறிவித்துள்ளனர். அத்துடன் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக செயற்பட உரிய புதிய வைத்திய அத்தியட்சருக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் சதிகளை உடைத்தெறியும் வகையில் வைத்தியசாலையின் பணிகளை உடன் வழமைக்கு கொண்டுவர வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு கடையடைப்புக்கும் சாவகச்சேரி பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களால் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய ஆட்சியர் இராமநாதன் அர்ச்சுனாவை மாற்றக் கோரி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் மூன்றாவது பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர்கள் வைத்திய சேவையை புறக்கணித்து வரும் நிலையில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா குறித்த வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து வைத்திய ஆட்சியருடன் வைத்தியசாலை நிலவரங்களை தொடர்பாக கலந்துரையாடியிருந்தார். இதன்போது வைத்தியசாலை மேம்படுத்த தன்னால் எடுக்கப்பட்ட சில நடவடிக்கைகளின் போது ஒரு சில வைத்தியர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் என்று வைத்தியசாலை இவ்வாறானதொரு இக்கட்டான நிலைக்கு கொண்டு சென்றிருப்பதாக வைத்திய அத்தியட்சகர் இராமநாதன் அர்ச்சுனா அமைச்சருக்கு தெரிவித்துள்ளார். அத்துடன் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் சத்திர சிகிச்சை கூடம் ஆகியவற்றை இயக்க வைக்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் மற்றும் ஆநிலை வளம் காணப்படுவதாகவும் வைத்திய ஆட்சியர் அமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தார். இந்நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் தலைமையிலான குழுவினர் அவதானிப்பு விஜயம் ஒன்றை அண்மையில் மேற்கொண்டிருந்தனர். பிரிட்டனில் நிகழ்ந்திருக்கும் ஆட்சி மாற்றமானது இனப்படுகொலை மற்றும் பொறுப்புக்கூறல் உள்ளிட்ட விடயங்களில் எதிர்வரும் காலங்களில் முன்னேற்றகரமான நிலையை நோக்கி நகரும் என எதிர்பார்ப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குறிப்பிட்டுள்ளார். பதினான்கு வருடங்களுக்கு பின்னர் பிரிட்டனில் நிகழ்ந்திருக்கும் இந்த ஆட்சி மாற்றம் ஈழத்தமிழ் நலனில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆங்கிலேயர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறிய போது தமிழர்களுக்கான நியாயமானதொரு அதிகார பகிர்வை வழங்காதன் காரணமாக இவ்விடயத்தில் அவர்கள் பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் இருக்கிறார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் எதிர்வரும் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரிலும் அதன் பின்னரும் இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதை இலக்காக கொண்டு செயற்பாடுகளில் தொழிற்கட்சியினர் விரைந்து முன்னெடுக்க வேண்டும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை தொழிற்கட்சிகளைப் போன்று கேன்சன் வேடி கட்சியும் கடந்த காலங்களில் தமிழர் விவகாரத்தில் முனைப்புடன் செயலாற்றி வந்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை கொண்டு வருவதற்கு முழுமையான ஒத்துழைப்பை கென்சன் வேடி கட்சியும் வழங்கியதை சுட்டிக்காட்டிய சுமந்திரன், தொழிற்கட்சியின் வெற்றியினால் மற்றும் ஒன்று நிகழ வேண்டுமெனில் அது தமிழர்களுக்கு சிறந்த மாற்றமாகவே அமையும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அரசாங்க துறையில் மீண்டும் இவ்வருடம் சம்பளத்தை அதிகரிக்க முடியாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஊவா மாகாண சமூக போலீஸ் குழுக்களை வலுவூட்டுவதற்கான முதல் அமர்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் வெள்ளப்பாய பொது மைதானத்தில் இன்று உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். இந்த வருடம் தேர்தல் காலம் நெருங்கி வருவதால் அதனை செய்ய முடியாது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தின் ஊடாகவே சம்பளத்தை அதிகரிக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சம்பந்தனின் இறுதிக்கிரிகைகள் இன்று திருகோணமலையில் நடைபெற உள்ளதுடன் மாலை அக்கினியுடன் சங்கமமாக உள்ளது. சம்பந்தனின் பூத உடல் அன்னாரின் திருகோணமலை இல்லத்தில் நேற்று முன்தினம் முதல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு பலரும் அன்னாருக்கு உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அதற்கமைய இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு முன்னராக இறுதி அஞ்சலிகளை திருகோணமலை தபால் கதோர் வேதியில் உள்ள சம்பந்தனின் இல்லத்தில் செலுத்துமாறும் அதன் பின்னர் சமய சடங்குகள் ஆரம்பமாகும் எனவும் மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அஞ்சலி கூட்டமும் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு ஆரம்பமாகி அன்னாரின் பூதவுடல் தகனத்துக்காக மாலை மூன்று மணிக்கு திருகோணமலை இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்பட உள்ளது. இந்நிலையில் சம்பந்தனின் இந்த இறுதி நிகழ்வில் இலங்கையின் அரசியல் பிரமுகர்களும் வெளிநாட்டு முக்கிய அரசியல்வாதிகளும் கலந்து கொள்ள உள்ளனர். எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முன்னெடுக்கப்பட உள்ள சுகைன போராட்டத்தில் சகல ஆசிரியர்களையும் ஒன்றிணையுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் கிழக்கு மாகாண இணைப்பாளர் பொன் உதயரூபன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே இந்த கோரிக்கையினை அவர் முன்வைத்துள்ளார். ஆசிரியர்கள் அதிபர்கள் கூட்டமைப்பு எமது சம்பள நிலுவையை பெறுவதற்கான போராட்டத்தினை கடந்த பன்னிரண்டாம் தேதி பாடசாலை முடிவடைந்தது பின்னர் நாம் ஆரம்பித்துள்ளோம். இந்த போராட்டம் இலங்கையின் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர்களால் வெற்றிகரமாக நடாத்தப்பட்டதோடு மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதி கொழும்பு மற்றும் ஏனைய வலயத்திலும் இதனை ஆரம்பித்திருந்தோம். இந்த போராட்டத்தின் போது கண்ணீர் புகை மற்றும் தண்ணீர் தாரை மீது வீசப்பட்டது. அதில் பல ஆசிரியர்கள் பாதிப்படைந்திருந்தனர். இந்நிலையில் ஆசிரியர்கள் அதிபர்கள் கூட்டமைப்பு எதிர்வரும் ஒன்பதாம் தேதி மீண்டும் ஒரு சுகையின போராட்டத்தினை ஆரம்பிக்க இருக்கின்றோம். இதில் சகல ஆசிரியர்கள், அதிபர்கள் மற்றும் ஆசிரியர் ஆலோசகர்கள் ஆகிய அனைவரையும் ஒன்றிணையுமாறு நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களிடம் வளிமண்டலவியல் திணைக்களம் கோரிக்கை விடுத்துள்ளது. இன்றைய காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை மேலும் எதிர்பார்க்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை என அதன் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பிரபல வர்த்தகரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தம்மிக்க பெரேரா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக அறிவித்தது தொடர்பில் மஹிந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர் குறித்த கலந்துரையாடல் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. தங்களது கட்சி இதுவரையில் இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் வேட்பாளர் தொடர்பில் உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தாம் பயமும் இல்லை கடனும் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கட்சியின் தவிசாளர் ஜி எல் பீரிஸ் கட்சியை விலக்கிய போதிலும் ஏனைய உறுப்பினர்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு அளித்தனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நெருக்கடியான தருணத்தில் நாட்டை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் ஜனாதிபதியிடம் இருந்த காரணத்தினால் கட்சி இவ்வாறு ஆதரவினை வழங்கியதாகவும் தெரிவித்துள்ளார். இன்று வரையில் இந்த ஆதரவு வழங்கப்பட்டு வருவதாகவும் நாட்டுக்காக தொடர்ந்தும் ஆதரவு அளிக்கப்படும் எனவும் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முட்டை விலையில் பதினைந்து சதவீத வட் வரி விதிக்கப்பட்டு உள்ளதென முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதனால் நுகர்வோர் அதிகார சபை நிர்ணயித்த விலைக்கு முட்டைகளை விற்பனை செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் அமலுக்கு வரும் வகையில் நுகர்வோர் அதிகார சபை மீண்டும் முட்டைக்கான அதிகபட்ச விலையை நிர்ணயித்துள்ளது. அதற்கமைய வெள்ளை முட்டை நாற்பத்தி மூன்று தொடக்கம் நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கும் பழுப்பு நிற முட்டை நாற்பத்தி ஐந்து ரூபாய் தொடக்கம் நாற்பத்தி ஒன்று ரூபாய்க்கும் விற்கப்பட வேண்டும். இதற்கு முன்னரும் முட்டைக்கு அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் அது தோல்வியடைந்து தொழில் நலிவடைய காரணமாக அமைந்ததாக செயலாளர் கூறியுள்ளார். விலை குறைக்க உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் எனவும் ஒருதலைபட்சமாக விலை நிர்ணயம் செய்யக்கூடாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பண்ணைகளிலிருந்து நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி மூன்று ரூபாய் வரையிலான விலையில் மூட்டைகள் வெளியிடப்படுவது எப்படி என்றும் அந்த முட்டைகள் நாற்பத்தி மூன்று தொடக்கம் நாற்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கப்படுவது எப்படி என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் விவசாயிகள் உற்பத்தியை கைவிட்டால் மீண்டும் முட்டை தட்டுப்பாடு ஏற்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். எதிர்வரும் ஜனவரி முதல் முட்டை விலையில் பதினைந்து சதவீத வரி விதிக்கப்பட உள்ளது. அப்போது முட்டை விலை மேலும் உயரும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இனி வருவன இந்திய செய்திகள். இராட்சத அளவிலான விண்கலம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பூமியை கடக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாகவும் இது மனித குலத்துக்கு பேராபத்தை ஏற்படுத்தலாம் எனவும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவின் தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். உலக விண்கல தினத்தன்று நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அபயவில் சென்ற இராட்சத அளவிலான விண்கலம் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பூமியை கடக்கும் என கணிக்கப்பட்டுள்ளதாகவும் அது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் பூமியை தாக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னூற்றி எழுபது மீட்டர் விட்டம் கொண்ட இந்த விண்கலம் பூமிக்கு மனித குலத்துக்கும் அதிக ஆபத்தை ஏற்படுத்தலாம் எனவும் வரலாற்று பலமுறை இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளதால் இந்த பேராபத்து ஏற்படாது என எந்த உத்தரவாதமும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இனி வருவது உலகச் செய்திகள். காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் ஐந்து பாலஸ்தீன ஊடகவியலாளர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த ஐந்து ஊடகவியலாளர்களின் பெயர்களையும் காசா அரசாங்கம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை காசா வைத்தியசாலையில் நிலவி வரும் எரிபொருள் நெருக்கடியினால் வைத்தியசாலையில் பல துறைகளின் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வெளியிடப்பட்ட இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கை மற்றும் வெளியேற்ற உத்தரவை தொடர்ந்து கிழக்கு காசா நகரத்திலிருந்து சுமார் எண்பதாயிரம் பேர் வரை இடம்பெயர்ந்துள்ளதாக மனிதாபிமான விவகாரங்களின் ஒருங்கிணைப்புக்கான ஐநா அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் எண்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவுக்கு உரிய ஆவணங்களின்றி வரும் அகதிகளை ருவாண்டாவுக்கு நாடு கடத்துவதற்கான சர்ச்சைக்குரிய சட்டமூலத்தை ரத்து செய்வதாக அந்நாட்டின் புதிய பிரதமர் அறிவித்துள்ளார். பிரதமராக பதவியேற்றதன் பின்னர் நேற்று நடைபெற்ற முதல் செய்தியாளர் சந்திப்பிலே அவர் இதனை கூறியுள்ளார். ருவாண்டாவுக்கு அகதிகளை அனுப்பும் திட்டம் முடிந்து போன ஒன்று எனவும் பிரித்தானியாவை நோக்கி அகதிகள் வருவதை அந்த திட்டம் கட்டுப்படுத்தும் என நினைப்பது தவறு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அத்திட்டத்தின் விளைவுகள் எதிர்மாறாக இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கனடாவில் வேலையற்றோர் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளதாக கனேடிய புள்ளி விவரியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூன் மாதம் ஆயிரத்தி நானூறு பேர் தொழில் வாய்ப்புகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இவற்றோடு கடந்த இரண்டு ஆண்டுகளில் பதிவான அதிக கூடிய வேலையற்றோர் எண்ணிக்கை ஜூன் மாதத்தில் பதிவாகியுள்ளதோடு கடந்த மே மாதம் வேலையற்றோர் எண்ணிக்கை ஆறு தசம் இரண்டு வீதமாக, ஜூன் மாதம் ஆறு தசம் நான்கு வீதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் வேலையற்றோர் எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரிப்பினை பதிவு செய்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் வேலையற்றோர் எண்ணிக்கை ஆறு தசம் ஐந்து வீதமாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் இனிதே நிறைவு பெறுகின்றன. இதுவரை இணைந்திருந்தது தமிழ் எஃப்எம்மின் பிரதான செய்தி அறிக்கையோடு.